வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி சென்னை கொளத்தூரில் சோலார் இன்ஸ்டாலேஷன் பண்ணியிருக்கேன். ஸோ கஸ்டமர் என்ன சொன்னார்னா, கரண்ட்டு பில்லும் கம்மியாகணும், இன்கேஸ் கரண்ட்டே இல்லைனாலும் எனக்கு ஒர்க் ஆகணும்னு கேட்டார். ஸோ அது நான் என்ன டிசைன் பண்ணேன், ரெண்டு Exide சோலார் பேனலும், Exide solar inverter, Exide solar battery 150ah வந்து காம்போ பேக்கில் வந்து அவர் பண்ணி கொடுத்தேன். ஸோ இது டே டைரெக்டாக வேலை செய்யும். கரண்ட்டே இருந்தாலும் கரண்ட்டு கட் பண்ணி வேலை செய்யும் சோலாரில். நைட்டில் வந்து நார்மல் யூபிஎஸ் மாதிரி வேலை செய்யும். ஃபுல் அண்ட் ஃபுல் ஆட்டோமேட்டிக் தான், ஹைப்ரிட் டெக்னாலஜி தான். பேட்டரி சோலார் பேட்டரி சீட்டுங்கிறதுனால உங்களுக்கு வந்து மெயின்டெனன்ஸ் ஃப்ரீ. இயர்லி ஒன்ஸ் டிஸ்டில் water fill பண்ணால் போதும். கம்பேர்ட் டு நார்மல் பேட்டரியோட இது எவ்வளோ பெஸ்ட். இது சார்ஜிங் குயிக்காக இருக்கும். செகண்ட் திங் வந்து வெளிச்சம் போட்டாலே ஒர்க் ஆகும். ஸோ கரண்ட் பில் சேவிங்ஸ் இருக்கும். யூபிஎஸ் பேட்டரி மாதிரி பேக்கப் சார்ஜும் இருக்கும். எல்லா கிளைமேட்டுக்கும் ஒர்க் ஆகும். எங்கள் கரண்ட் பில் சேவிங்ஸ் பக்காவாக உங்களுக்கு இருக்கும். எல்லாமே வந்து இன்வெர்ட்டர்லேயே வந்து கிளியராக உங்களுக்கு ஷோ ஆகிடும். என்ன சோலார் ஒர்க் ஆகுதா இல்லையா சொல்லிட்டு கிளியராக வந்து டிஸ்பிளேல பேராமீட்டர்ஸ் ஷோ காட்டிடும் உங்களுக்கு. நம்ம தமிழ்நாடு ஃபுல்லாக வந்து இன்ஸ்டாலேஷன் இருக்குது, சர்வீஸ் இருக்குது. ஸோ புக் பண்ணால் வந்து பண்ணி தருவோம். டிஸ்கிரிப்ஷனில் வந்து என் நம்பர் கொடுத்துருக்கேன். எவ்வளோ எவ்வளோ ப்ரைஸ் ஆகுதுன்னு மென்ஷன் பண்ணியிருக்கேன். நீங்கள் புக் பண்ணால் வந்து பண்ணி தருவோம். எல்லா டிஸ்ட்ரிக்கும் வந்து சப்ளை இருக்குது, இன்ஸ்டாலேஷன் சர்வீஸ் எல்லாமே இருக்குது. செகண்ட் திங் வந்து பார்த்திங்கன்னா, இது Exide காம்போ பேக் போகிறத ஒரு ரேட்டும் வந்து ஆஃபரபிள் ப்ரைஸ் இருக்குது. இது நல்ல பெஸ்ட்டான ப்ரைஸ் கம்பேர்ட் டு எல்லா ப்ராண்டோட இது பெஸ்ட்டான ப்ரைஸ்லேயே உங்களுக்கு காம்போ பேக்கில் வந்து போட்டிருக்கு. புக் பண்ணால் வந்து பண்ணி தருவோம். Thank you friends. எந்த டவுட்னாலும் நீங்கள் எனக்கு ஃபர்தராக கால் பண்ணி கேளுங்க. உங்களுக்கு சப்போர்ட் பண்ணுறோம். Thank you.